மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayam தொடர்ந்து Chozhi prasannam பார்த்து வருகிறேன். Maayan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் விதி அப்படின்னு இல்லாம கொஞ்சம் ஒரு வாய்ப்பு தருது, ஒரு சந்தர்ப்பம் தருது, ஒரு ஆசான் நிலையிலிருந்து ஒரு குரு நிலையிலிருந்து நமக்கு கற்றுத் தருகின்றது. எல்லாம் நமக்கெல்லாம் குருனா களத்திரக்காரர்கள் சுக்கிரனையும் பிரகஸ்பதி குரு தானே. என்னுடைய சோழி பிரசனத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானும் ஒரு குரு தாங்க, அற்புதமான குரு. என்ன இந்த குருவை பொறுத்த வரைக்கும் தயவு தாட்சிணியம் இல்லை, தவறு செய்தால் தண்டிக்கப்படுவீர்கள், தட்டப்படுவீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய பயிற்சி திருக்கணித பிரகாரம், இன்னும் வாக்கிய பிரகாரம் நம்ம அதை சனி பயிற்சி ஆகல. அதே வகையில பார்க்கும்போது இந்த திருக்கணித பிரகாரம் சனி பகவான் பயிற்சி ஆவதிலேயே மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் சந்தித்து வருகிறோம். அந்த வகையில பார்க்கும்போது சனி பொறுத்த வரைக்கும் வக்ரம் ஆகிவிட்டார். சனி இப்ப வக்ர நிவர்த்தியாக போகிறார். எப்ப? நவம்பர் மாசம் 28ஆம் தேதி 16ஆம் தேதியே பலனை கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒரு அருமையான சந்தர்ப்பம். இப்படி இருந்தார், இப்படி ஆகிவிட்டார். இனி திரும்ப ஒரு நல்ல நிலை நோக்கி நகர்வாரா? ஒரு தொழில் பண்றோம், நஷ்டம் ஆயிட்டோம், இழந்ததை திரும்ப பெற முடியுமா? ஒரு திருமணம் பண்றோம், அந்த திருமணத்துல பிரச்சனை வருகின்றது, எத்தனையோ கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய குறைபாடு வருகின்றது, பிரச்சனைகள் வருகிறது, திரும்ப அவங்க ஒண்ணு சேர்வாங்களா? அப்பா பிள்ளைக்குள்ள பிரச்சனை வருது, அவங்க ஒண்ணு சேர்வாங்களா? இதைத்தான் கேட்க போகின்ற கேட்டார்கள். அதே நேரத்துல மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தனி மனிதன் அல்ல, தனி மனித மரம் தோப்பாக. இந்த உலகத்துல எல்லோரோடும் சேர்ந்துதான் நம்ம வாழ முடியும், கூடித்தான் வாழ வேண்டும். அவர்கள் கேட்ட கேள்வி ஒரு அற்புதமான கேள்வி. புதிய மனிதர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு தொழில் ரீதியா மன ரீதியா ஏற்படுமா என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். அதுல இருந்த பிரச்சனை இருக்கும் சிலருக்குலாம். சில புதிய மனிதர்களால தொழில் ரீதியா மன ரீதியா பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியுமா? இல்ல புதிய மனிதர்கள் தொழில் ரீதியா யாரெல்லாமோ சந்திக்கிறோம், அவங்க சந்திப்பு நம்முடைய வெற்றிக்கு தொழிலுக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு அருமையான பதில இப்ப சொல்ல போறேன். அந்த வகையில பார்க்கும்போது Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டும் கிடையாது, மற்ற கிரகத்தினுடைய இருப்பையும் பார்க்கணும். அந்த வகையில குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிசாரமா இருக்காரு. குருவினுடைய பார்வைன்னு பாத்தீங்கன்னா அற்புதமான பார்வை. அந்த 5, அதாவது 5 7 9 என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்போது குருவினுடைய பார்வை ஏற்கனவே Thulam ல இருந்து இப்ப கடகம் வந்துட்டார். கடகத்திலிருந்து 1 2 3 4 5ஆக விருச்சிகத்தையும் 7ஆக மகரத்தையும் 9ஆக மீனத்தையும் பார்க்கிறார். குருவினுடைய பார்வையும் இப்ப இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்ப Thulam ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்ப சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 நாள், Thulam ராசியை பொறுத்தவரைக்கும் சுவாமி. Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 1, 2, 3. Thulam ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது ஒரு திக்கற்ற நிலை, தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைக்காத ஒரு நிலை, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவனம், சாதம் கிடைக்காதா என்ற ஒரு நிலைதான். உடல் ரீதியா மன ரீதியா கடுமையான ஒரு சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்த ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பெயர்ச்சி. துலாமை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக இருந்தார். பஞ்சம சனியில எங்க இருந்தார்? 5ஆம் இடத்துல இருந்தார். ஏற்ற தாழ்வு, அதாவது ஒரு ஜான் ஏறுனா முறை சறுக்கிற நிலை தான். அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னா அருமையா புரியும். ஏதோ ஒரு ஜோதிடம் சொன்னேன்னு இல்லாம கொஞ்சம் கேட்டுதான் பாருங்களேன். அதாவது பாத்தீங்கன்னா நல்ல தொழில் இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது. பிஎஸ்சி பாட்னி படிச்சுட்டு பேங்க்ல வேலை செய்யற மாதிரி, அதுதான் வாழ்க்கை. நல்ல மனைவி அமைஞ்சிருக்கு, ஆனா வெளிநாட்டுல வேலை. நல்ல பெற்றோர் இருக்கின்றார்கள், தொழில் ரீதியா பிரிஞ்சிருக்கிற நிலை. கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, ஆனாலும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு இப்படித்தான் உணவு என்று வகுத்து திருத்தி கொடுக்கப்பட்டது. இருந்தும் இல்லாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் சந்தித்து வந்தீர்கள் கடந்த காலத்துல. ஆனா கவலையே படாதீங்க. அதாவது ரோக சனியாக இருந்து கடுமையான பாதிப்புகளைத்தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் சந்தித்தீர்கள். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம் பூரா மருத்துவம் சார்ந்த ஒரு செலவு தான். அது மட்டும் கிடையாது, உடல் ரீதியா மட்டுமா மன ரீதியாக படாத பாடுபட்டீர்கள். அந்த நிலை இப்ப மாறப்போகுது. போதுமே. அதாவது என்னுடைய அனுபவத்துல பொன்னும் பொருளும் மட்டுமல்ல, பேரும் புகழும் மட்டுமல்ல, நோய் இல்லாம வாழணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. அந்த வகையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் பெறுமானா கண்டிப்பா கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? அவர் திரும்பவும் தன்னுடைய இடத்துக்கு வர்றார். வக்ர நிவர்த்தியாகி வருகின்றார். பஞ்சம சனி 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அற்புதம் என்றே சொல்வேன். ஏற்ற தாழ்வான ஒரு நிலை, ஒரு நிலை உயரும் பொழுது சந்தோஷப்படுறோம், அந்த நிலையிலிருந்து இறங்கும் போது கலங்கி போறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து மாறும். நான் சொன்னேன் அல்லவா, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியே முழுமையான பலனை தந்து விடாது. அதே மாதிரி குரு பகவான் தேவகுரு கைவிட்டாலும் அசுர குருவாகிய சுக்கிரன் அற்புதம் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் புதன், இந்த 3 கிரகங்களும் ஒரு துறையா இருக்க போகுது. கவலைப்படாதீங்க. எந்த கவலைகள் வந்தாலும் தட்டி தூக்கிடலாம். அதே நேரம் தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு நிலை. அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏமாற்றக்கூடியவர்களும் உங்களுடைய வாழ்க்கையை துன்பத்தையும் துயரத்தையும் நோக்கி நகர்த்தக்கூடியவர்களும் வீண் பழிபாவங்கள்ல உங்களை ஆழ்த்தக்கூடியவர்களும் சுற்றி இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா Thulam ராசி இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து நீண்ட தூர தொழில் ரீதியா செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெளிநாட்டு போனாலும் அந்த வெளிநாட்டுல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கவனமா இருக்குதுங்க. ஏன்னா உங்களை குப்புற தள்ளி மண்ணை மூடுறது நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. யாரு நண்பனோ அவனே பகைவனாக மாறுவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே நீங்க செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட்டு விட்டீர்களானால் இந்த பஞ்சம சனி அற்புதமான மாற்றத்தை தரும். பஞ்சம சனி என்பதெல்லாம் அதுவும் பாருங்க, எங்க 5ஆம் இடம், கவனமாக இருந்து விடுங்கள், நிதானமாக இருந்து விடுங்கள். மூணு முக்கியமான விஷயங்க. இந்த காலகட்டத்துல என்றோ செய்த ஒரு தவறு, எப்பொழுதோ செய்த ஒரு தவறு இன்று வந்து பூதகரமாக நின்று பயம் கொடுத்தோம். கவலைப்படாதீங்க. காரணம், அதை வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய காரகத்தன்மையுடைய செவ்வாய் புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் அற்புதமான பலனை தருவார். ஒரு மனிதன் அரசு துறையில வேலை வேலைன்னு அலையிறான்ல, அந்த அரசு துறையில அவன் வேலையில அமருமா, அதிகாரம் படைத்த பதவியில அவன் அமரலுமா, அந்த காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அந்த செவ்வாய் அரசு துறையில நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் நீண்ட தூர பயணங்களை வெற்றி பெறுவதற்கும் அற்புதமான ஒரு தருணம். இன்னொரு விஷயம் சொல்றேன், அதாவது குட்டுப்படுவீங்க, குட்டுப்படுவீங்க. யார் கையால கட்டுப்படுவீங்கன்னா மோதிர கையால குட்டுப்படுவீங்க. அதாவது ஒரு நல்ல செல்வந்தர், யாரோ ஒரு செல்வந்தர், பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். அற்புதமான ஒரு யோக பலன். கொஞ்சம் கவனமா இருந்து நிதானமா இருந்து விட்டாலே இந்த ரோக சனி சனி வக்ர நிவர்த்தி ஆகி பஞ்சம சனி வந்து விட்டாலே இந்த பதற்றப்பட வேண்டாம். அற்புதமான ஒரு நற்பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம்.
Thulam ராசி நேயர்களுக்கு Chozhi prasanna மூலியமா ரொம்ப அற்புதமா நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. அடுத்ததா அவங்க எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கறது சொல்லுங்க.
அருமையான ஒரு கேள்வி. என்னுடைய தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். Chozhi பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தீதும் நன்றும் பிறதரவாரா. Every action must be reaction சொல்வார். நாம் எதை விதைத்தோமோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். இன்று நாம் செய்கின்ற தவறு, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் அவர் மனைவியை பார்த்து கேட்கிறார், அறிவு இருக்கான்னு கேட்கிறார். அந்த அம்மா வேற பதில் சொல்ல முடியாது, திருப்பி கேட்க முடியுமா? பேசாம விதியேன்னு வந்து போகுது. உடனே அவர் விரைந்து போகிறார். அலுவலகம் போறதுக்கு ஒரு பஸ்ல ஏறுறார். பஸ்ல ஏறி கண்டக்டர்கிட்ட, சார் இந்த ஊருக்கு இந்த இடத்துக்கு போகணுங்கிறார். உடனே அவர் கேட்கிற, ஏன் அறிவு இருக்காயா உனக்கு? என்னது? ஏ 5 ரூபாய்க்கு நீ பண்ணி 100 ரூபாய் தெரியும் பாரு, எங்க போய் எங்க அது திரும்பி வருது. ஆக மன ரீதியான ஒரு காயங்கள், மன ரீதியான ஒரு விளைவுகள் நாம சந்தித்துதான் தேவை. முடிந்தவரை அமைதியாக இருந்து விடுங்கள். மன ரீதியா உடல் ரீதியா யாரையும் காயப்படுத்தாமல் இருந்து விடுங்கள். Thulam ராசி ரோக சனியிலிருந்து இப்ப பஞ்சம சனி வந்திருக்கீங்க. அற்புதமான ஒரு பரிகாரம். என்னுடைய அனுபவம், ஜோதிட அனுபவம். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு எளிய பரிகாரம். ஒரு அழகான பூசணிக்காயை வாங்குங்க, அதை ரெண்டா உடையுங்க, நல்லா குழஞ்சிருங்க. அதுல நல்லெண்ணெய்யோ நெய்யோ பொருளாதாரத்தை தகுந்த மாதிரி பைரவருக்கு விளக்கேற்றுங்க. எப்ப ஏத்தோம்னா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. முடிஞ்சா பாத்தீங்கன்னா கால சக்கர பைரவர் என்று சொல்லக்கூடியவர், 8 விதமான பைரவர் இருந்தாலும் கால சக்கர பைரவர் என்று சொல்லக்கூடியவர் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே பிரத்யேகராக பக்கத்துல இருக்காங்க. ஒரு முறை சென்று ஒரு பூசணிக்காயை வாங்கி இரண்டாக உடைத்து அதுக்கு நடுவுல நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது அற்புதமான ஒரு யோக பலனை தரும். பஞ்சம சனி தானே. பஞ்சம சனியை என்னுடைய அனுபவத்தை சனிதாங்க.
இந்த பஞ்சம சனி காலத்துல சனி பகவானுடைய வழிபாடு மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. எள்ளு மிட்டாயை வாங்கி குழந்தைகளுக்கு தானமா கொடுங்க, போதும். எளிய பரிகாரம். முடிந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் அபிஷேகம் உங்க கையால செய்து பாருங்க.